வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் நடிகர் vishal. இவர் நேற்று சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது விஜய் அரசியல் பயணம் குறித்து நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த vishal, இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருடம் இருக்கிறது. நான் விஜயின் தீவிர ரசிகன். விஜய் அரசியல் கட்சி தொடங்கியதற்கு முழுமையாக ஆதரவு கொடுக்கிறேன். அதே சமயத்தில் விஜய் தேர்தல் அறிக்கையை பொறுத்துதான் நான் அவருக்கு ஆதரவு கொடுப்பது கொடுக்காதது தெரியும். விஜய் தண்ணீர் பிரச்சனை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளில் கவனம் செலுத்த வேண்டும். விஜயின் தேர்தல் அறிக்கையை பொறுத்துதான் ஆதரவு கொடுப்பேனா இல்லையா என்பதை அறிவிப்பேன் என்று கூறினார். முன்னதாக நடிகர் vishal அடுத்து வரும் 2026 தேர்தலில் போட்டியிடுவேன் என்று கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தலைமையில் சமீபத்தில் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற நிலையில் மொத்தம் 120 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டனர். இந்த நிலையில் நடிகர் விஜய் தலைமையில் சென்னை பனையூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் 4 நாட்களுக்கு ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொள்கிறார்கள். அதன்படி இன்று முதல் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கும் நிலையில் நிர்வாகிகள் பதவிக்கு தேர்வு செய்யப்பட்ட நிர்வாகிகளிடம் விஜய் நேர்காணல் நடத்த இருக்கிறார். மேலும் 2026 தேர்தலில் களம் காணும் விஜய் தற்போது கட்சியை பலப்படுத்தி முக்கிய நிர்வாகிகளை நியமிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India. தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தரியில் கண்டாங்கி சேலை.